Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி ரவா தோசை. 10 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரவா தோசை மாவு ரெடி பண்ண போகிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸோட அளவை கூட்டியோ குறைச்சோ யூஸ் பண்ணிக்கிங்க. வாங்க இப்போ கிறிஸ்பியான ரவா தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரவை, மைதா, அரிசி மாவு மூணு எடுத்து வச்சுக்கோங்க. வறுத்த ரவை 100 கிராம், அரிசி மாவு 300 கிராம், மைதா 200 கிராம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. 100 கிராம் வறுத்த ரவையை சேர்த்துக்கோங்க. 350 ml தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரவை கொஞ்சம் நேரம் ஊறட்டும். 10 நிமிஷம் ரவை நல்லா ஊறியிருக்கு. அதோட மைதா 200 கிராம், அரிசி மாவு 300 கிராம், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, ரீஃபைண்ட் ஆயில் 1 டேபிள் ஸ்பூன். பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மாவை கட்டி இல்லாமல் கையில் நல்லா கரைச்சிக்கிங்க. மாவு நல்லா தண்ணியாக கரைச்சிக்கிங்க. அப்போதான் தோசை நமக்கு கிறிஸ்பியாக நல்லா வரும். தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கும்போதே மாவு இடையில இடையில கட்டியாகும். அப்போ திரும்ப நம்ம தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாதிரி பதத்தில் தான் மாவை நீங்கள் கரைக்கணும். இந்த மாதிரி மாவை தெளித்து தான் ஊற்றணும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. பத்தாட்டி ஆட் பண்ணிக்கோங்க. ரவை தோசை மாவு ரெடியான உடனே நம்ம தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு காய வைக்கணும். தோசைக்கல் நல்லா சூடேறின உடனே கல்லில் நல்லா தண்ணியை தெளிச்சிட்டு மாவை தெளித்து ஊற்றணும். ரவை தோசைக்கு சைட் டிஷ்ஷாக நான் தேங்காய் சட்னி அரைச்சி தாளிச்சிட்டேன். இப்போ தவாவை சூடு பண்ணிவிட்டு தோசை ஊற்றிக்கலாம்.
அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ரவா தோசை வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். பொறுமையாக வேக விடுங்க. தோசை நல்லா செவந்து வரும்போது சைடில் தோசை அதுவாகவே லேசாக எலும்பி வரும். அந்த நேரந்தே நம்ம தோசை கரண்டியை வச்சு ரவா தோசையை திருப்பி விடணும். இப்போ செவக்க ஆரம்பிச்சிட்டு வருது. சைடுமே கொஞ்சம் எலும்பி வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் கரண்டி யூஸ் பண்ணி ரவா தோசையை நம்ம மடித்து விட்டுக்கலாம். நல்லா ரோஸ்ட்டாக மொறு மொறுன்னு வந்துருச்சு பாருங்கள். சுவையான கிறிஸ்பியான ரவா தோசை அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.